மீண்டு வர்றோம். எடுத்து அடிட்டா முப்பாட்டம் பறைய நம்ம ஈழ கிழக்கு இப்போதே விடிய. எடுத்து அடிட்டா முப்பாட்டம் பறைய ஈழ கிழக்கு இப்போதே விடிய. அனலில் காட்சி அடிட்டா பறைய அந்த ஆதிக்க சிங்களவன் கொடும முடிய.
காக்க இனம் காக்க, மண் காக்க மானம் காக்க, இன்னுயிர் வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அனலில் காட்சி அடிட்டா பறைய ஆதிக்க சிங்களவன் கொடும முடிய. நறுக்க அடிட்டா நாலு தசை கிழிய எதிரி நாடி நரம்பு ரத்த நாளம் உறைய. நறுக்க அடிட்டா நாலு தசை கிழிய நாடி நரம்பு ரத்த நாளம் உறைய. எடுத்து அடிட்டா முப்பாட்டம் பறைய ஈழ கிழக்கு இப்போது விடிய. புரட்டி அடிடா மடையர்கள் மடிய இந்த பூமி உணரட்டும் தமிழனின் வலிய. பாஞ்சி அடிடா பகைவ ஒழிய நீ அடிமேல் அடிடா அடக்குமுறை அழிய. எகிரி அடிடா இனவாதம் அடிய அடையேந்தி புடிடா ஈழக்கொடிய. படையேந்தி புடிடா நம்ம புலிக்கொடிய. உரிமைய காக்காட்டி அடிமயம் காட்டி கொதிச்சு எழுந்து அடி கொடுமைகள் தீராட்டி அடி மேல் ஓங்கி அடி ஆவேசமாக அடி இடிபோல் முழங்கி அடி இருட்டை எறி காட்டி அடைய தகர்த்து அடி தலைய நிமிர்த்தி அடி பகைய விரட்டி அடி படைய திரட்டி அடி துன்பம் தொலையாடி துரோகம் அடி அடி கேள்வி கேட்டு அடி கிழக்கு வெளுக்க அடிடா. நரம்பு புடைக்க அடி வரம்பு கடந்து அடி பதறி எழுந்து அடி பறந்து பறந்து அடிடா. எங்க வீடெல்லாம் பணவாசா, ஐயோ வீதியெல்லாம் ரணவாசா. நாங்க மூச்சு விடும் காத்துலதா துப்பாக்கி புகவாசா. ஐயோ பொணந்தின்னி கழுகுக்கு நாங்க பொழுதெல்லாம் இரையானோ.
ஐயோ குத்துயிரு கொல உயிரா சிங்களம் கொடுமைக்கே பலியானோ. எங்க செருக்களம் மாறணும்னா, எங்க சிறுகளம் மாறணும்னா, எங்க சீமை விடியணும்னா.